நம பார்வதி பதையே அரரமஹ.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, தென் தில்லை மன்றில் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதும் ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஐயா சொன்னாங்க, ரொம்ப புகழ்ச்சியாக சொல்லிட்டாங்க. அதாவது எல்லாருடைய ஒத்துழைப்பு பங்களிப்பு, அதனால தான் நம்மளால் வந்து சிறப்பாக இந்த கொடையை கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சுது. அது நான் அதுலேயும் ராமருக்கு ஒரு அணில் உதவி பண்ணா போல் ஏதோ அடியனால் ஒரு கடுகளவு ஏதோ ஒரு என்ன எதிர்பார்த்தாங்களோ அது என்னால் பூர்த்தி செய்ய முடிஞ்சுதான்னு தெரியல. வேறு என்னையும் ஒரு பொருளாக அழைத்து இந்த கொடை நிகழ்ச்சியெலாம் சிறப்பாக செஞ்சு முடித்தோம். எனக்கு இந்த கொடை நிகழ்ச்சிக்கு நான் ஐயா கூட வரேன்னு ஒத்துக்கிறது மெயினான காரணம் ஒன்று இருக்குது. அங்கங்கே நம்ம மக்களுக்கு பார்த்திங்கன்னா நம்முடைய இந்து தர்மத்தை பற்றியும் விழாக்கள் பற்றியும் நிறைய அப்பப்போ திருவண்ணாமலை போகும்போதெல்லாம் பார்ப்பேன். நம்ம மக்கள்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு கொடியை எடுத்துகிட்டு இந்த பக்கம் கன்னிமேரி கோயிலுக்கு போகிறேன், அங்கே போகிறேன் வந்து நகர்த்தி கொண்டு போயிட்டு வேறு இடத்துல விட்டுறாங்க. நம்ம அடையாளம் நம்ம யூனிஃபார்ம் என்ன போடுறோமோ அதை இன்னும் சில பேர் ருத்ராட்சத்தை வேறு எடுத்துக்கிறாங்க. ஸோ நம்ம அடையாளத்தை வச்சே நம்ம மக்களை கொண்டு போய் திசை தெரியாத இடத்துல போய் விட்டுறாங்க, அடையாளம் இல்லாமல். ஸோ இவங்களெல்லாம் திரும்பி நம்ம கொண்டு வர வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நம்மளுடைய கடமை. ஏன்னா நம்ம யோகிராம் சுரத்குமார் சொல்லுவார், திருவண்ணாமலையில் இருக்கிற விசிறிசாமி, இந்தியா என்பதே திருக்கோயில்களும் இந்த வழிபாடுகள் இல்லைன்னா இந்தியா வந்து ஒரு ஒன்றுமே இல்லாத ஒரு அது சாதாரண ஒரு நாடு தான். திருக்கோயில்கள் நிற்கிறதுனால தான் இன்றைக்கி இந்தியான்னா உலக அளவில் வந்து நிற்கிறது. அந்த அந்த அதிர்வு ஆற்றல் எத்தனை மகான்கள் ஞானிகள் தோன்றிய மண் இது. சாதாரண மண்ணெல்லாம் கிடையாது. மற்ற மண்ணிலெல்லாம் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. அறிவியலில் வளர்ந்துருக்கலாம், விஞ்ஞானத்தில், அந்த மெய்ஞானத்தில் வளர்ந்த நாடு. 1850 வந்து தான் நம்ம இங்கிலீஷ்காரன் கண்டுபிடிச்சா 9 கோள்கள் இருக்குது. நம்மால் 360லேயே கண்டுபிடிச்ச திருஞான சம்பந்தம் கோளறு பதிக்கத்தில் 9 கோளை பற்றி பாடுறார். 360வது ஆண்டுலேயே கண்டுபிடிச்சி இவங்க அப்போ ஒத்துக்கலை வெளிநாட்டவர்கள். அப்போ இங்கே உட்காந்த இடத்துலேருந்து கண்டுபிடிச்சாங்க நம்ம ஆளுங்கள். இவங்கெல்லாம் போய் ரிசர்ச் பண்ணி அந்தந்த இடத்துக்கு போயிட்டு இந்தந்த கோள் செவ்வாய் கிரகமாக அங்கே தான் பார்த்து பார்த்து தான் சொன்னாங்க. இப்போ ஒவ்வொரு விஷயம் நம்ம மெய்ஞானத்தில் வந்து உலகத்துக்கு வந்து நம்ம வழிகாட்டியாக தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் நம்ம இந்த இறைவனுக்கு நாம் செய்கிற துண்டு வந்து பெருசு இல்லை. அதாவது இந்த ஆன்மீக பணியில் நாவுக்கரசர் சொல்கிறா போல், என் கடன் பணி செய்து கிடப்பதே தன் கடன் அடியேனையும் தாங்குதல். நம்ம பணி செய்து கொடுப்போம், நம்மளை தாங்கி பிடிக்கிறவர் இறைவன். அதனால் நம்ம நீங்கள் நேரமாவதுனால இவ்வளோ தூரம் வந்து பத்திரிக்கை அழைப்பு கொடுத்துருக்கீங்க. முடிஞ்ச மாத்திரம் கலந்துக்க முயற்சி செய்கிறேன். இறைவன் திருவருள் அவர் அழைப்பு கொடுத்தாருன்னா நம்ம வந்துட போகிறோம். அவர் சார்பாக நீங்களாம் அழைப்பு கொடுத்துருக்கீங்க, நன்றி. ரொம்ப சந்தோஷம். திரும்ப நம்ம அடுத்த நிகழ்வில் எங்கேயா சந்திப்போம். நீங்கள் அந்த நிகழ்வு முடிச்சுட்டா கூட சாயந்தரம் திருக்கல்யாணத்துக்கு இது போல் வேன் முடிச்சு கூட வந்துடுங்க. அங்கே ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஃபுல்லாக கிராம மக்கள் தான், ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அந்த நாமெல்லாம் சொல்கிறத பார்த்தீங்கன்னா எந்த கிராமத்துலேயும் இப்படி பார்க்க முடியாது. அப்படியே அதிர்வாக சொல்லுவாங்க. ஒரு அவ்வளோ ஒரு சாமி மேலே ஒரு அன்பு. சின்ன குழந்தைங்கள்லேருந்து அங்கே சின்ன பசங்களாக இருக்கும்போது நான் 20 25 அங்கே பசங்களுக்கு தேவாரம் சொல்லிக் கொடுக்க போகிறேன். சண்டே சண்டே போவேன். இப்போ அந்த பசங்களாம் வளர்ந்து காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போய் அந்த பாதி பேர் கல்யாணம் ஆகிடுச்சு. அந்த பிள்ளைங்களாம் இன்றைக்கும் தேவாரம் படிக்குதுங்க. ரெகுலராக அந்த தேவார கிளாஸ்க்கு வருவாங்க பிள்ளைங்க. அவங்க பேர பிள்ளைங்களுக்கு தான் நீங்கள் அடுத்த வர தலைமுறை வந்து அதை சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க. அதில் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க அந்த கிராம மக்கள். வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை முடிச்சுட்டு இதே போல் ஒரு வேன் வச்சுட்டு கூட சாயந்தரம் தான் இது ஒரு 5 மணிக்கு போல் பெருமாள் கோயிலேருந்து அப்படி வீதி உலா வரிசை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரு வருஷத்தட்டை கொண்டு வருவாங்க. அவங்க வீட்டு சொந்த கல்யாணம் போல் வருவாங்க. கொண்டு வந்து பெரிய அந்த வரிசையே ஃபுல்லாகவே ரொப்பி வச்சுருவாங்க. திருமணம் முடிஞ்ச பிறகு அவங்கவுங்க கொண்டு அந்த வரிசையை வந்து அவங்கவுங்களுக்கு எல்லாருக்கும் இன்னும் கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ரொம்ப ஒரு நல்ல ஒரு நிகழ்வாக இருக்கும். சரி, வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அதில் நீங்கள் ஒரு அழைப்பு கொடுத்தீங்க, பதிலுக்கு நான் ஒரு அழைப்பு கொடுக்க வேண்டியதாகிடுச்சு. சரி, எல்லாம் இறைவனோட திருவருள் தான். இது ஒரு ஒரு திருக்கல்யாணம் நடக்கிறது எப்படி எப்படி நடக்குது நம்ம பார்க்குறோம் இல்லையா? நம்ம அதில் ஏதாச்சும் நமக்கு புதுசாக தென்பட்டதுன்னா நம்ம அது இங்கே பயன்படுத்திக்கலாம். இங்கே ஏதாச்சும் புதுசாக ஒரு இது வந்தால் நம்ம இங்கே பயன்படுத்தலாம். ஒரு ஒரு இடத்துல நம்ம புதுசு புதுசாக ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அது நம்ம ஒருத்தருக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க. எஸ் எஸ்.